அவருடைய நேரம் இன்னும் வரவில்லை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளுக்கு, அவருடைய நேரம் இன்னும் வரவில்லை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரி, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். யாருடைய நேரம் இன்னும் வரவில்லை? இயேசுவின் நேரம் இன்னும் வரவில்லை என்பதை அவரே சொல்லுகிறார். மரியினிடத்தில் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். சில நேரத்தில் அப்போஸ்தலர்கள் மத்தியில் இந்த வார்த்தையை சொல்கிறார், இன்னும் என் நேரம் வரவில்லை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தந்தையினுடைய திருவுளத்தை முழுமையாக நிறைவேற்றுகிற அந்த உச்சக்கட்ட நிலைதான் இயேசுவின் நேரம். பாடுகளுக்கு தன்னை கையளிக்கிற நேரம்தான் இயேசுவின் நேரம். அந்த நேரம் வராதவரை அந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். அவருடைய நேரம் இன்னும் வராதால் அவர் நேரம் வரவில்லை என்று சொல்லுகிறார். ஏனென்றால் இன்னும் அவருடைய நேரம் என்றைக்கு அவர் கையளிக்கப்பட வேண்டும் பாடுகளுக்கு, அதுவரை அவருக்கு அந்த நேரம் வரவில்லை. அதனால்தான் நிறைய சூழ்நிலையில் கடவுளை வந்து இயேசு வந்து துளைக்க பார்க்குறாங்க, தள்ளிவிட பார்க்குறாங்க, கொலை செய்ய பார்க்குறாங்க. ஆனால் யாருமே ஒன்றும் செய்ய முடியல. ஏனென்றால் கடவுள் குறித்த நேரம் வரவில்லை. அதுபோல பிரியமானவர்களே, இந்த உலகில் வாழுகின்ற பொழுது கடவுள் நமக்கென்று ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார். இத்தனை ஆண்டுகள் இந்த உலகில் வாழ வேண்டும் என்று கடவுள் முன்குறித்து வைத்திருக்கிறார். இத்தனை ஆண்டுகள் நீடூழி வாழ வேண்டும் என்று என் திருவுளப்படி வாழ வேண்டும் என்று கடவுள் முன்குறித்து வைத்திருக்கிறார். அத்தனை ஆண்டுகளும் பிரியமானவர்களே, கடவுள் நம்மை கண்மணி போல் காக்கிறார். அந்த நேரம் வரும் வரை நம்மை யாரும் தீண்ட முடியாது. சூழ்நிலைகள் அப்படி இருக்கும், ஆனால் நம்மை மேற்கொள்ள முடியாது. அழிப்பது போல இருக்கும், பகைப்பது போல இருக்கும், நம்மை கொல்வது போல இருக்கும், பயம் இருக்கும், திகில் இருக்கும், ஆனாலும் அதை மேற்கொள்ளாது. எப்படி பலவிதமான சம்பவங்கள் இயேசு கிறிஸ்து ஏற்பட்டாலும் அவருடைய நேரம், கடவுளுக்கு குறித்த நேரம் அவர்களுக்கு வராது அப்படின்னா யாரும் அவரை தொட முடியவில்லை. அவர் மத்தியிலிருந்து அவர் வெளியேறினார் என்று நாம் பல நற்செய்தியிலே வாசிக்கிறோம். அதுபோல பிரியமானவர்களே, சக்கரியா இரண்டு எட்டில் வாசிப்பது போல, என் பிள்ளையை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். உங்களை என்னை கண்ணின் இமை போல் கடவுள் காக்கிற அப்படின்னால் அவர் அனுமதியின்றி யாரும் நம்மை தொட முடியாது. அந்த காலம் வருவரை, இந்த உலகத்தில் எடுக்கப்படுகிற காலம் வருவரை யாரும் நம்மை தொட முடியாது. ஏனெனில் நாம் கடவுளின் கரத்தில் இருக்கிறோம். தொடர்ந்து கடவுளின் கண்காணிப்பில் கடவுளுடைய கரத்தில் இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.